மேஷ ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் குரு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். அதனால் உங்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள், தொழில் சார்ந்த முதலீடுகள்லாம் ஒரு தேக்க நிலையை அடையக்கூடிய வகையில் இருக்குது. இடமாற்றத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். வேலையில் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ கொஞ்சம் ஒரு குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் 5ஆம் தேதியிலேருந்து குரு வக்கரகதி அடையிறதுனால, வக்கரகதியில் அவர் எங்கே வந்துடுறாருன்னா 4ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு வந்துடுறார், மிதுன ராசிக்கு வந்துடுறார். வக்கர காலத்தில் குரு உங்களுக்கு வந்து தோல்விகளை தரக்கூடிய வகையில் இருப்பார். எப்போ வரைக்கும்னா கிட்டத்தட்ட மார்ச் 11ஆம் தேதி வரைக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு பெருசாக வெற்றிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அதாவது சாதாரணமாக ஒரு ஃபோன் காலில் முடிய வேண்டிய வேலையை கூட உங்களை வந்து ஒரு 4 தடவை அலைய வைப்பாங்க. அதுவும் குறிப்பாக நீங்கள் பேங்க்குக்கு லோன் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா it is not the right time. என்னடா அது எடுத்த உடனே இப்படி நெகட்டிவாக சொல்கிறீங்களே அப்படின்னா உங்களை காஷன் பண்ண வேண்டியது என்னோட வேலை. அதாவது நமக்கு வந்து ஒரு காரியம் ஒருத்தர்கிட்ட கடன் கொடுத்துருக்கோம், அந்த கடனை வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த கடனை வாங்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சூக்ஷ்ம சரீரம் அந்த சூக்ஷ்ம சரீரத்தை போயிட்டு ஒரு கோல்டன் ஹேண்ட்ஷேக் பண்ணும். இந்த மாதிரி எங்கள் ஆள் வராரு, உங்கள்கிட்ட கடன் கிடைக்குமா, பணம் கொடுத்த பணம் கிடைக்குமான்னு. அதாவது அந்த காலத்துலாம் வந்து மோடம் வந்து ஒரு சவுண்டு கொடுத்துக்கும், 2 மோடமும் கனெக்ட் பண்ணும்போது. அது மாதிரி இந்த சூக்ஷ்ம சரீர கனெக்ஷன் ஏற்பட்டதுன்னா அது சாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த விதமான தடங்களும் இருக்காது. ஆனால் சில சமயம் அந்த அந்த எந்த இடத்துக்கு போகிறோமோ அந்த நபர் ஒழுங்காக இல்லை, அவர் பணம் கொடுக்க மாட்டாருன்னா கிளம்பும் போதே தடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கால் தடுக்கும், யாராவது குழந்தை வந்து காலை தட்டி விடும், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதனால தான் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, கீழே வீட்டில் உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏமாற்றத்தை தவிர்ப்பதற்கு, ஆனால் போகாமல் இருக்கக்கூடாது. அது மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. குறிப்பாக யாருக்கெல்லாம் தடுமாற்றம் இருக்குங்கிறது நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். ஆனால் இந்த மாதத்துக்கு உண்டான சாதகமான நாட்கள், அதாவது தடுமாற்றம் இருந்தாலும் சாதகமான பலன்களை தரக்கூடிய நாட்கள் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு 1ஆம் தேதி இரவு 11 மணிலேருந்து ஆரம்பித்து 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 14ஆம் தேதி, அதாவது 14ஆம் தேதி ராத்திரி 9 மணிலேருந்து 15, 16, 17ஆம் தேதி காலை 10 மணி வரை. அதன் பிறகு 20ஆம் தேதி ஆரம்பித்து 21, 22, 23, 24, 24ஆம் தேதி, 25ஆம் தேதி, 26, 27ஆம் தேதி விடியற்காலை 3 மணி வரை. அதன் பிறகு 29ஆம் தேதி ராத்திரி 7 மணிக்கு ஆரம்பித்து 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். இந்த நாட்களில் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும், அதாவது கடன் கொடுத்த கடனை வாங்குறதுக்கு போனால் கூட பெருசாக பிரச்சனை இருக்காது. பட் இருந்தாலும் ஒரு இழுபறி நிலைமை இருக்கும். நீங்கள் பிளான் பண்ணுறதே இந்த டேட்ஸ் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இதில் வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 17ஆம் தேதி காலை 10:26 முதல் டிசம்பர் 19ஆம் தேதி இரவு 10:51 வரை சந்திராஷ்டம நாட்கள் அப்படிங்கிறதுனால சந்திரன் விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ணுகின்ற நாட்கள். அந்த இடத்துல வந்து 17 to 19 அந்த இடத்துல கிரகங்கள் வந்து பெருசாக இருக்காது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே சூரியன்லாம் பெயர்ச்சி ஆயிடுவார். அதனால உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஆரோக்கியத்தில் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக ஆரோக்கியத்தில் மட்டும் இல்லாமல் தவறான வார்த்தைகளை பேசுவதற்கு நீங்கள் உங்கள் பசங்ககிட்ட பேசினாலோ உங்கள் கணவர்கிட்ட பேசினாலோ உங்கள் மனைவி கிட்ட பேசினாலோ தப்பான வார்த்தைகளை பேசி அவங்களுக்கும் உங்களுக்கும் மன வருத்தத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கும்னா, இரண்டாம் வீட்டு அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கப்புறமா பாக்கியஸ்தானத்துக்கு போகிறதுனால நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். குழந்தைகளுடைய வேலை சார்ந்த விஷயங்களுக்கு நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல ஒரு புரிதல் இல்லாத சூழ்நிலை இருந்ததுன்னா இந்த மாதத்துல மாத பிற்பகுதி, அதாவது 10 தேதிக்கு மேல 7 தேதிக்கு மேல பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூக சூழ்நிலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா வேலை செய்யக்கூடிய இடத்துல பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் குருவின் பார்வை பலம் குதர்க்க பேச்சுக்களை தவிர்த்தால் பிரச்சனைகள் இல்லாத சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்துல இந்த மேஷராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள், வேலை தேடிட்டு இருக்கிற இளம் ஆண் பெண்களுக்கு மாத பிற்பகுதியில ஓரளவுக்கு சுமாரான பலன்கள் ஏற்படும். அதாவது சூரியன் வந்து தனுசு ராசிக்குள்ள போனதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆனா அந்த டைம்ல வந்து உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனம் கொள்ள வேண்டும். ஏன்னா சூரியன் 9ஆம் இடத்துக்கு போறதுனால, இங்க போறதுனால எதுவும் பெருசா பிரச்சனை வராது. ஏன்னா குரு பார்த்துட்டு இருக்கார், சனி பார்த்துட்டு இருக்கார். பட் இருந்தாலுமே தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் கொள்வது நல்லது. தந்தையுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த, மேஷ ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எதிர்கால படிப்பு, எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்லாம் இப்போ நடக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சீங்கன்னா உங்களுடைய படிப்பில் அதிக முயற்சிகள் எடுத்து வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கு வேலை அமைப்பு சாதகமாக இருக்குது. புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். ஆனால் அதே சமயம் சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணம் சம்பந்தமாக கடைசி நேரத்தில் கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் ஒரு 2-3 மாதம் கழித்து தான், மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தான் மறுபடியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பதட்டப்பட வேண்டாம், நிதானமாக இருங்க.
உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மாற்றங்கள் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் out of the box thinking use பண்ணணும். மூளையை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கணும். மூளையை வித்தியாசமாக யோசிக்கும் பொழுது உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த இடத்துல 9ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை, 5 கிரக சேர்க்கை, 2 கிரகங்களின் பார்வை வருதுனால டிசம்பர் 5ஆம் தேதிக்கு அப்புறம் டிசம்பர் 15லேருந்து உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பலிதமாகிறதுல ஒரு தாமதம் ஏற்படும். ஒரு கஷ்டப்பட்டு தான் நடத்துகிற மாதிரி இருக்கும். குடும்பத்தினரின் சப்போர்ட் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்காது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதில் தாமதம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த முதலீடுகள், நிலம் சார்ந்த விஷயங்கள்லாம் பூர்வீக சொத்து சார்ந்த நிலத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய லீகல் பிரச்சனைகள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் நீங்க நிலம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவர், அதாவது விவசாயம் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் கடின உழைப்புக்கு உண்டான நேரம் துவங்கி விட்டது. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் போய் நிலத்தை பார்த்துக்கணும், அந்த பயிர் வகைகளை பாதுகாக்கணும், காபந்து பண்ணணும், பந்தோபஸ்து பண்ணணும், இதெல்லாம் இருக்குது. ரியல் எஸ்டேட்லேயும் வந்து கொஞ்சம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை கொஞ்சம் கவனமாக இருக்குது, பார்த்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், எந்த கோயிலுக்கு எந்த தெய்வத்தை வழிபட்டால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ஈரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடுமுடியில் மகுடேஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. ரொம்ப விசேஷமான கோயில், ஆதிகாலத்து கோயில் அது. அந்த கோயிலில் போயிட்டு பிரார்த்தனையை செலுத்திட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும். அங்கே போயிட்டு எதுவும் பரிகாரம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. வெறும கோயில் மகுடேஸ்வரர் கொடுமுடியில் போயிட்டு கோயில் மகுடேஸ்வரர் கோயிலுடைய அந்த சந்நிதியை நீங்கள் போய் பாதத்தை தொட்டுட்டு அந்த இடத்த போய் நீங்கள் உங்கள் உடம்பால் தொட்டுட்டு ஒரு முடிஞ்சால் அந்த இடத்துல வந்து அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணுங்க. ஏன்னா பாதி பேர் கோயிலுக்கு போனால் நமஸ்காரம் பண்ணுறது கிடையாது. அந்த மகுடேஸ்வரர் கோயிலில் போயிட்டு மேஷராசி நண்பர்கள் நமஸ்காரம் செலுத்தி சாஷ்டாங்க நமஸ்காரம், ஆண்கள் சாஷ்டாங்க நமஸ்காரமும் பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் செய்து வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்களின் தொல்லைகளும் தந்தையின் ஆரோக்கிய சங்கடங்களும் இல்லாமல் பாதுகாத்து கொள்வதற்கு இது உறுதுணையாக இருக்கும். உங்களுக்கு நல்ல அருளை தரும். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பிரார்த்தனையே. அதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள், நற்பலன்கள் இரட்டிப்பாகவும் சங்கடமான பலன்கள் குறைவான பலன்களாகவும் அமைவதற்காக அந்த பரிகாரங்களை செய்து வாருங்கள். அந்தந்த கோயிலை பற்றி தான் சொல்லியிருக்கோம். கோயிலுக்கு போங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். பரிகாரம்னா உடனே வந்து எள்ளு விளக்கேற்றுறது, எலுமிச்சம்பழம் மாலை போடுறது, எலுமிச்சம்பழத்தை பிதுக்கி பின்பக்கமாக விளக்கேற்றுறது, அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அதெல்லாம் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படாத சம்பிரதாயங்கள், அதெல்லாம் வந்து நடுவில் ஏற்படுத்தப்பட்ட சம்பிரதாயங்கள். அதனால் அதை பற்றி நம்ம ரொம்ப பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. இந்த பரிகாரங்களை இந்த கோயில்களுக்கு, ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில், ஒரு தெய்வத்தை சொல்லி அந்த கோயிலை சொல்லியிருப்போம். முடிஞ்சவங்க அந்த ஊரில் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போங்க. சப்போஸ் நான் வந்து ஒரு கோயிலுக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் நீங்கள் அந்த ஊரில் இல்லை, வேற ஒரு ஊரில் இருக்கீங்க, அக்ராஸ் தமிழ்நாடு இருக்கீங்க, அவுட் சைட் தமிழ்நாடு இருக்கீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய சன்னிதானத்தை சென்று அடைந்து அங்கே பிரார்த்தனை பண்ணுங்கோ. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.